நமஸ்காரம். Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். அஸ்மத் சர்வ குருபியோ நம. மாற்றமும் ஏற்றமும் நம்முடைய வாழ்க்கையில் என்றென்றும் நிகழ்ந்து கொண்டிருக்காதா என்று எதிர்பார்ப்புகளுக்கிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் சனிக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திர தசையில் பிறக்கிறது. அதனால் ரொம்ப ஏற்றம் தரக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம்ங்கிறது ரொம்ப ஏற்றம். அடுத்து வரக்கூடியது தை மாதம், நல்ல ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய மாதம். இதில் இன்னொன்று, நான் மற்ற ராசிக்குன்னு சொன்ன மாதிரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் அடைச்சி இருக்கு சார். நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டில் கேது, பத்தில் சுக்கிரன், பதினொ பதினொன்றில் செவ்வாய், பன்னெண்டில் சூரியன் புதன், மகரத்தில் சந்திரன், இரண்டில் சனி, மூன்றில் ராகு, நான்கில் குரு, ஐந்தில் லக்னம். இப்படி ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடு வரை கண்டினியூஸாக பிளானட்ஸ் இருக்கிறதுனால அந்த ஜாதகமே, அந்த கட்டமே ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதுவும் நமக்கு லக்னத்தில் சந்திரன், அதாவது ராசியில் மகரத்தில் சந்திரன், ரெண்டில் சனி, ரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால மகர ராசிக்கால இந்த இரண்டு வருஷமே நான் சனி பயிற்சியும் போதே சொன்னேன், நான் சாதாரணமாக ரொம்ப கொஞ்சம் வாக்கு பார்த்து பேச வேண்டும். ரெண்டாவது நமக்கு ராகுனுடைய பார்வை இருக்கிறது. மகர ராசி மூன்றாம் பார்வையாக ராகு பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் முயற்சிகள், எந்த முயற்சியை எடுத்தாலுமே இன்னும் கொஞ்சம் முயற்சி தேவைப்படுது. Extra efforts, you have to go extra miles அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முயற்சி பண்ணணும். அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் வேணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுவும் இந்த ஏழு நாடு சனிவாரம் கூடயே இருக்கிறதுனால. ஆனாலும் மார்கழி மாதம் வந்து நமக்கு நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது சார். ஏன்னா யாருக்காவது வீடு மனை வாகனம் வாங்கணும், இல்லை வீடு பெயரணும், ஒரு வீட்டில் இன்னொரு வீட்டு வாடகைக்கே போகணுன்னா கூட நான்காம் வீட்டில் செவ்வாயனுடைய வீட்டில் குரு இருக்கார், நிச்சயமாக நல்லா இருக்குது. பன்னெண்டாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்த்தாலுமே நான்கில் குரு இருப்பது மென்மையை தரக்கூடியது. அந்த குரு பன்னெண்டு பதினொன்று பத்தாம் பார்வையை ஏழாம் பார்வையை பத்தாம் வீட்டை பார்க்குறார். அதனால பல பிஸ்னஸ் நல்லா இருக்கும் சார். அந்த பத்தாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். Especially construction business, real estate business, இதிலெல்லாம் கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் வருமானம் நிறையா இருக்கும். இப்போயே அக்ரிமெண்ட் போட்டு வைப்போம், இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு, ஒரு லேண்டை விற்கிறதுக்கு, அதுக்கான முயற்சிகளை நம்ம இப்போ எடுத்தோம்னா அந்த முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்லது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த முயற்சிக்கு இன்றைக்கி வந்து நமக்கு வருமானம் வரும்.
அந்த மாதிரி வருமானம் நமக்கு வரக்கூடியதாகத்தான் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அமைந்திருக்கு. அதே மாதிரி திரைத்துறை பிஸ்னஸ், திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கார், நேழ் கிரகம் புதனுடைய வீட்டில் இருக்கார். அந்த புதன் பன்னெண்டில் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சில சில சங்கடங்கள் வரலாம். யாருக்கு சங்கடம் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. போகிற இடத்துல டக்குன்னு அவன் ஓகேன்னு சொல்லிட மாட்டான். யார்? நம்முடைய முதலாளி. எந்த முதலாளி நமக்கு ஓகேன்னு சொல்லுவார் சொல்லுங்கள்? நம்ம எதை செஞ்சாலுமே இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சுருக்கலாம், இன்னும் பெட்டராக செஞ்சிருக்கலாம் இப்படின்னு சொல்லக்கூடிய முதலாளிகள் பாசு தான் அதிகம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் வெளியில் வந்தோம்னா இவன் என்னடா சொல்கிறது, எனக்கு நான் பெரிய ஆள் மனசுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு என்றும் கூடவே இருக்கும். அதாவது நம்முடைய தன்னம்பிக்கை நமக்கு என்றென்றும் காப்பாற்றும். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலில் செய்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி. ரெண்டாவது லாபஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல ராகு இருந்தாலுமே வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார். மாணவர்களாக இருந்தாலும் படிப்புக்காகவும் அல்லது ஒரு பிஸ்னஸுக்காகவும் அல்லது கம்பெனியில் அனுப்புகிறதா இருந்தாலுமே, ஏன்னா மீனத்தில் ராகு இருக்கிறது, செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கார், பதினொன்றில் இருக்கார். அதனால் நிச்சயமாக இது வந்து மகர ராசிக்காரர்களாய நமக்கு நிச்சயமாக அந்த ஒரு சான்ஸு கிடச்சிருக்கு. ஏழாம் வீட்டில், ஏழாம் வீடு அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடு தான். அந்த சந்திரன் நமக்கு இருக்கார். இந்த சந்திரன் ஏழாம் வீட்டை பார்க்குறார். அதனால் நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு அதிகமாக இருக்கும், அல்லது லவ்வர்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு அதிகமாக இருக்கும். அதனால் புத்திரபாக்கியம், புத்திர சந்தானம் நமக்கு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் நம்மை தேடி வரக்கூடியதாக இந்த மார்கழி மாதமும் நமக்கு அமைந்திருக்கிறது. பண வரவு மட்டுமல்ல, உறவுகளும் நம்மை தேடி வரும். ஆனாலும் இந்த சில சந்தர்ப்பங்களில் மூன்றாம் இடத்துல ராகு இருக்க, நான்கில் குரு இருக்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருந்தாலுமே கொஞ்சம் நம்ம காதுபட சில பேர் சொல்லுவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதை பற்றி கவலைப்படாமல் தள்ளி சர்ச்சுன்னு போனீங்கன்னா எல்லாமே சரியாக இருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் ஓஹோன்னு இருக்கும் சார். ஹோல்சேலை விட ரீட்டைல் நல்லா இருக்கும். ஏன்னா ரீட்டைல்னால் அன்னன்னைக்கு காசு அப்படி அப்படியே. ஹோல்சேல் வந்து மூணு மாதம் கடன், மூணு மாதம் இது அந்த மாதிரி. அதனால் ரீட்டைல் பிஸ்னஸ் வந்து நல்ல ப்ளசண்ட்டாக உடனே உடனே காசு வரக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் மேன்மை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது இந்த மாதம். நமக்கு என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்பி பார்த்தோம்னா கழுத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், சுளுக்கு, கண் காது மூக்கு இது சேர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக இருக்கும். இடுப்பு இடுப்பு வலி, அதுக்கு கீழே இருக்கக்கூடியது சதை பிடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நிறைய இருக்கக்கூடியது தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். சில செலவினங்கள் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கான், அள்ளி விட்டுன்னு இருப்பாங்க. எதையாக இருந்தாலும் கேட்கறதுக்கு முன்னாடி செலவு, நம்ம காதால் கேட்கச்சே செலவினம் இங்கே வந்துடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப அடக்கி வாசிங்க, எதுவுமே அனாவசியமாக இழுத்து விட்டுக்காதீங்க. சில செலவினங்கள் இழுத்து விட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப மெச்சூர்டாக திங்க் பண்ணி அந்த செலவினங்களை குறைச்சிக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு இடத்துக்கு ரெண்டு பேரும் பேசுங்க. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு டேபிள் வாங்கணும், அவன் பத்தாயிரரூவா சொல்கிறான்னா எட்டாயிரரூவா அடித்து பேசுங்க. ஐயோ அவங்ககிட்ட எப்படி பேசுறது, ரொம்ப நல்லா பேசுகிறாரு அவர், கரெக்டாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஏன்னா அந்த இடத்துல நமக்கு ஏமாந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் வரும். செலவினம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த செலவை குறைப்பதற்காக நாம் முயற்சி எடுத்தால்தான் நம்மால் தான் அந்த முயற்சி அந்த செலவினம் குறையும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதர்வைஸ் இந்த மார்கழி மாதம் மகர ராசிக்காரர்களாக நமக்கு மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக தான் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.